kolathur அரசு உதவி பெறும் நிர்மலா மேல்நிலைப்பள்ளியில் பத்தாம் வகுப்பு தேர்வில் கிராமப்புற சூழ்நிலையில் நானூற்றி தொண்ணூத்தாறு மதிப்பெண்கள் பெற்று கல்வி மாவட்ட அளவில் இரண்டாம் இடம் பிடித்த கதிரவன் என்ற மாணவன் lantherTV யும் egai கிராமிய வள இயக்கமும் பாராட்டி ஊக்கப்படுத்தி கொண்டாடி பெருமிதம் கொண்டது.
லை
எங்கள் egai கிராமிய வள மேம்பாட்டு இயக்கம் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக்
தம்பி வந்து மென்மேலும் படித்து ஒரு சமூக சேவகராக பொறுப்புள்ள ஒரு சமுதாயத்தை உருவாக்குற நம்பிக்கையில் இந்த medol ஐ வழங்கி நாங்கள் ஊக்கப்படுத்துகிறோம்.
யார்?
நன்றி.
எதிர்பார்க்காம.
என்னுடைய பேர் ராசு கதிரவன். நான் salem kolathur இல் மான்ஃபுட் பிரதர்ஸ் நடத்துகிற நிர்மலா அரசு உதவி பெறும் மேல்நிலைப் பள்ளியில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் நான் நானூற்றி தொண்ணூற்றி ஆறு மதிப்பெண் பெற்றிருக்கேன். இதுக்கு வந்து எனக்கு வந்து பேரண்ட்ஸ், டீச்சர்ஸோட சப்போர்ட் வந்து மிக முக்கியமான காரணம். இன்னொரு காரணம் வந்து ஸ்கூலில் வந்து எனக்கு எந்த வித மன அழுத்தம் கொடுக்காம கொஞ்சம் ஃப்ரீயாக வந்து teacher சொல்லி தந்தாங்க. அதோட இடையில இடையில கலை நிகழ்ச்சிகள், விளையாட்டு விழா, அந்த மாதிரி நிறைய விழாக்கள் நடத்துனாங்க. அதனால் நான் கொஞ்சம் வந்து ரிலாக்ஸாகவே தான் படித்தேன். அதனால் நான் வந்து இந்த மதிப்பெண் பெற்றிருக்கேன்.
தம்பி, ஆசிரியர்கள் வந்து உங்களை எப்படி தயார்படுத்தினாங்க?
ஆசிரியர்கள் வந்து அதிகமாக படி படின்னு எங்களை வந்து ஒன்றும் அதிக சுமையெல்லாம் கொடுக்கல. மாணவர்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்து எங்களை தயார் பண்ணாங்க. நல்லா படிக்கிற மாணவர்களுக்கு அவங்களுக்கு ஏற்ற முறை, படிக்க முடியாத மாணவர்களுக்கு ஒரு மாதிரி வந்து இயல்பாக அவங்க சொல்லி தந்தாங்க. நாங்களும் புரிஞ்சுக்கிட்டு சாதிச்சிட்டோம்.
அடுத்து வரக்கூடிய மாணவர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
நம்ம நிர்மலா மேல்நிலைப் பள்ளியில் வந்து வெறும் படிப்பு மட்டும் இல்லாமல் கலை நிகழ்ச்சிகள், விளையாட்டுகள் போன்றவற்றெல்லாம் சொல்லித்தராங்க. படிப்போட சேர்த்து தனித்திறனை வளர்த்தனா தேர்வு எழுதுறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும், நீங்கள் சாதிக்கவும் செய்யலாம். என்னை வழி நடத்தின பள்ளி நிர்வாகம், தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள், என் கூட படித்த சக மாணவர்கள் எல்லாத்துக்கும் நான் வந்து நன்றி சொல்லிக்கிறேன்.
இது என் பள்ளி, பள்ளி என்னால் பெருமையடைய வேண்டும், பள்ளியினால் நான் பெருமையடைய வேண்டும் என்பதற்கு சான்றாக விளங்கிய ராசு கதிரவனை பாராட்டுவோம். இன்னும் புதிய சாதனையாளர்களை உருவாக்குவோம்.